ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் சின்ன சின்ன முத்திரைகள் அதன் மூலமாக உடலில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக பார்க்குறோம். அதேபோல் அந்த பிரச்சனை வராமல் வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்முடைய கண்கள், நம்முடைய ஃபேஸ்ன்னு எடுத்துக்கோங்க. அதில் காது, மூக்கு, தொண்டை, வாய், இது எல்லாமே மிக அற்புதமான உறுப்புகள். அந்த மூக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வலது நாசி, இடது நாசி, அதில் எந்த ஒரு பிளாக்கும் இருக்கக்கூடாது. அந்த நோஸில் அடைப்பு இருந்தால் நுரையீரலுடைய இயக்கம் பாதிக்கப்படும். அதே மாதிரி காதுன்னு எடுத்துட்டோம்னா காதில் நிறையா இரைச்சல் ஏற்படுகின்றது. அந்த காது கேட்கும் திறன் வயது ஆக ஆக குறைந்து கொண்டே செல்கின்றது. அந்த நிலை நமக்கு மாறணும். அப்போ அந்த காதுனுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும், நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். நாசி துவாரங்களில் எந்த ஒரு அடைப்பும் இருக்கக்கூடாது. வலது நாசி, இடது நாசி ரெண்டுமே பிளாக் இல்லாமல் கரெக்டாக இயங்கிட்டே இருக்கணும். அப்போ காது, மூக்கு, தொண்டை. தொண்டைன்னு எடுத்துட்டிங்கன்னா தைராய்டு, பேராதைராய்டு. அந்த தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக இயங்கணும். தொண்டை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருந்தால் தான் நோய் எதிர்ப்பாற்றல் நமக்கு கிடைக்கும். இதற்கு நம்ம ஏற்கனவே பல வகையான தெரபி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு தெரபியுமே முக்கியமானது தான். எப்படி ஒரு காய்ச்சல்னு வந்து ஆங்கில மருத்துவத்தில் பல வகையான மாத்திரை இருக்கின்றதோ அதேபோல் யோகத்திலையும் நிறைய தெரபி. ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு நீங்கள் எந்த தெரபி எடுத்து பயிற்சி பண்ணாலும் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் பயிற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு மனிதனுமே நம்முடைய மூக்கு துவாரம் வலது நாசி இடது நாசியில் அடைப்பு இல்லாமல் பார்த்துக்கணும். காதினுடைய இயக்கம் வயது ஆக ஆக அதனுடைய கேட்கும் திறன் நன்றாக இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம். காதில் ஹேரிங் இது செட் மாற்றிட்டு பாட்டு கேட்குறோம். அது ஐந்து மணி நேரம்லாம் கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அப்படி கேட்கின்றவர்களுக்கு காதினுடைய தன்மை கேட்கும் திறன் குறையும். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நாசி துவாரத்தினுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். காதில் இரைச்சல், காதில் ஏற்படுகின்ற குரல், அந்த கேட்கும் திறன் குறையாமல் சிறப்பாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். தொண்டைக்கும் நல்ல பிராணாற்றல் உள்ள செல்லும், நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நிலை கிடைக்கும். குரல் வளம் மிக சிறப்பாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சூன்ய முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும், உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவிரல் நல்லா மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காது நரம்புகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். தொண்டை உள்பகுதி தைராய்டு பேராதைராய்டுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அதிக காது இரைச்சல் உள்ளவங்க ஐந்து நிமிடங்கள் பயிற்சி பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். காது, காது உள்ளுறுப்புகள் நன்றாக பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். தொண்டை உள்பகுதி தைராய்டு பேரா தைராய்டுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சண்முகி முத்திரை, பெருவிரல்னால காதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மீது விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மதியம் செய்ய முடியாதவர்கள் காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காது நரம்புகள் நன்றாக பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன நாடி சுற்றி இடதுகை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வலது நாசியை பெருவிரல்னால க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. இடதுலேயே மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கிடணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ளழுங்க, இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் இடதில் இழுத்து வலது. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் மூச்சை உள்ளழுங்க, வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, இடதில் மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் இழுத்து இடது. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மூச்சோட்டத்தை சரி செய்து கொள்ளுங்கள். முதல் முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காது உள்நரம்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். தொண்டை உள்பகுதிக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவரல் பெருவரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காது, தொண்டை உள் உறுப்புகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சண்முகி முத்திரை, பெருவிரல்னால காதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மீதி விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காது உள்ளுறுப்பு, தொண்டை, மூக்கு மூன்று பகுதிக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன நாடி சுற்றி இடதுகை சின்முத்திரை, வலது நாசியை பெருவிரல்னால க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். நிதானமாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ ரிங் ஃபிங்கர்னால் லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ அடுத்த பயிற்சி, லெஃப்டில் மூச்சை உள்ளெழுத்து ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க. வலது இடது நாசியில் மூச்சை உள்ளழுங்க, இடத்தை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். மீண்டும் இடதில் மூச்சை உள்ளழுங்க, இடத்தை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது, வலதில் இழுத்து இடது. அந்த மாதிரி ஒரு பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை நிதானமாக காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி பயிற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக நமது காது, கண்கள், மூக்கு, தொண்டை அதில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு முதல்லையே நம்ம முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். தொடர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது நிச்சயமாக வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு காது, மூக்கு, தொண்டை பகுதியில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் மட்டும் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.